புதுச்சேரியில் பாஜக வேட்பாளராக தேர்வு செய்ய 50 கோடி ரூபாய் பணம் கேட்பதாக அக்கட்சியின் ஆதரவு சுயேட்சை எம்எல்ஏ பகிரங்கமாக புகார் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மக்களவை தொகுதி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியில் பாஜக ஒதுக்கப்பட்டது. ஆனால் வேட்பாளரை தேர்வு செய்வதில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகிறது. இதனிடையே வேட்பாளராக தேர்வு செய்ய புதுச்சேரி பாஜக தலைமையில் இருப்பவர்கள் 50 கோடி ரூபாய் கேட்பதாக அக்கட்சியின் ஆதரவு எம்எல்ஏ சிவசங்கரன் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். sun news செய்தியாளர்களிடம் தொலைபேசி வாயிலாக பேசிய அவர், மக்கள் செல்வாக்கை விட பணம் பெறுவதிலேயே புதுச்சேரி பாஜகவினர் குறியாக இருப்பதாகவும் பேசிய ஆடியோ வெளியாகியுள்ளது.
இவரு செல்வ என்ன நிலைப்பாட்டுல இருக்காரு?
எது சொன்னாலும் அவரு வந்து இப்ப எங்க பிஜேபிக்கே பணம் கொடுத்தா அது யாரா இருந்தாலும் சீட்டு.
ம். ம். ம்.
அது நானே சொன்னேன், எங்க தொகுதியில் ஒருத்தவங்க இருக்காங்க 50,000 50 கோடி தரேன்றாங்க, கொடுப்பீங்களான்னா அது வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன
30 தொகுதிக்கும் எனக்கு வந்து வேல்யூ இருக்குன்றீங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க?
அது அவங்க அதெல்லாம் கன்சிடரே பண்ண மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு வேண்டிய பணம் இருக்கா, பணம் இருந்தா சீட்டு.
ம். ம்.
எங்க தொகுதியில் ஒரு 50 கோடி கொடுக்க ஆள் இருக்காங்க, அவங்களுக்கு சீட்டு கொடுக்குறதா இருந்தா பேசுங்க, நான் அவங்கள சொல்லிடுறேன் எனக்கு சார்பில்.
ம். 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 ம்.
புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட ஆளுநராக உள்ள தமிழிசை சவுந்தரராஜன், ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், மாநில அமைச்சர் நமச்சிவாயம் என பலரின் பெயர்கள் பரிசீலனையில் இருப்பதால் இழுபறியில் நீடிப்பதாகவும் கூறப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.